வணக்கம். பகுப்பாய்வு சேவை ஆன்லைனில் உள்ளது. System GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய சில சுருக்கமான தகவல்களுடன் ஆரம்பிக்கலாம். ஒவ்வொரு அளவுருவையும் இன்னும் கொஞ்சம் விரிவாக படிப்போம். தேவைப்பட்டால் இடைநிறுத்தம் செய்ய முடியும். கேள்விக்குரிய அமைப்பின் ஒவ்வொரு குறிகாட்டியையும் இன்னும் நெருக்கமாக பார்க்க பரிந்துரைக்கிறோம். இப்போது நிறுவனத்தின் முக்கிய குறிகாட்டிகளை பார்ப்போம். AdvanSix Inc, டிக்கர் ASIX. இந்த மதிப்பாய்வு மே 29, 2025 இன் தற்போதைய தகவலின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் AdvanSix Inc துணைப்பிரிவைச் சேர்ந்தது. கெமிஸ்ட்ரி 71 நிறுவனங்கள் ஒப்பீட்டில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. இந்த வீடியோவின் முடிவில் ஆர்டர்களின் அட்டவணையை பார்ப்போம். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் முடிவு பின்வருமாறு: 10 இல் 8 புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் 1.8 புள்ளிகள். நீங்கள் அதை மிகவும் பரந்த கண்ணோட்டத்தில் பார்த்தால், பொதுவாக முழு சந்தையின் கட்டமைப்பிற்குள் ஒட்டுமொத்த பங்குச் சந்தையின் சராசரி முடிவு 1.9 புள்ளிகளாக இருப்பதைக் காணலாம். நிறுவனத்திற்கு 8 மதிப்பெண்களுக்கு எதிராக AdvanSix Inc நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். AdvanSix Inc மற்றும் துணைப்பிரிவு பங்குகள் 12 மாதங்களுக்கும் மேலாக பங்குகள் இருப்பதைக் காணலாம். AdvanSix Inc 4% மாற்றத்தை காட்டியது. துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக 3.1% கழித்து. ஒரு நிறுவனத்தின் சந்தை மூலதனம் AdvanSix Inc 0.64 billion டாலர்கள். $574 பில்லியன் சந்தை மூலதனத்துடன் துணைப்பிரிவு 1.5 பில்லியன் மதிப்புடையது. நிறுவனத்தின் புத்தக மதிப்பு 79 சென்ட் பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. $235 பில்லியன் துணைப்பிரிவின் புத்தக மூலதனத்துடன். பங்குச் சந்தையின் பங்குகள் மற்றும் புத்தக மதிப்பை ஒப்பிடுவதன் மூலம் பின்வருவனவற்றைக் காணலாம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு AdvanSix Inc பங்குச் சந்தை மதிப்பீட்டில் துணைப்பிரிவில் 0.111%. புத்தக மதிப்பு மூலதனம் 0.337%. நிறுவனத்தின் சந்தை பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் புத்தக மதிப்பு நல்லது 1 புள்ளி. ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனம் 0.357 பில்லியன் கடனைக் கொண்டுள்ளது.
புத்தக மதிப்பு விகிதத்தில் கடன் 45%. நிறுவனத்தின் கடன் செயல்திறன் நல்லது 1 புள்ளி. நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் லாப விகிதம் 7.5 ஆகும். துணைப்பிரிவுக்கான சராசரி 72.5. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை விலை மற்றும் இலாப விகிதத்தின் மதிப்பீடு மிகவும் நல்லது 2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் $85 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு எதிர்கால வருமானம் $107 மில்லியனாக இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் வருவாய் விகிதம் 0.4 ஆகும். துணைப்பிரிவில் சராசரி ஜூன் 1. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதத்தை மதிப்பீடு செய்தல் நல்லது 1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் வருவாய் $1,560 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் $1,880 மில்லியன் என தற்காலிகமாக மதிப்பிடப்பட்டுள்ளது. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால விற்பனை அளவுகளின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். விளிம்புநிலை 5.5%, துணைப்பிரிவில் சராசரியாக 2.3%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது விளிம்பு மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு 0.25% ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட 125% அதிகம். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு $441,000. துணைப்பிரிவுக்கு இது $989,000. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் நல்லது 0.5 புள்ளிகள். ஒரு தனிப்பட்ட ஊழியரின் லாபத்தின் அளவு $58.5 ஆயிரம். துணைப்பிரிவில் சராசரியாக 13.7 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கான லாபத்தின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு விற்பனையின் பங்கு 1,075 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு 603 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கான வருவாய் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். விற்பனைக்கான பங்குகள் 1.9%, துணைப்பிரிவு சராசரியான 2.8%துடன் ஒப்பிடும்போது.
காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 57% அளவை காட்டுகிறது. AdvanSix Inc. துணைப்பிரிவில் RSI நிலை 14, 53%. நிறுவனத்தின் உண்மையான பங்கு மதிப்பீடு தோராயமாக $23.83 ஆகும். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக $34.49 ஆகும். ஆர்டர் டேபிளுக்குச் செல்லலாம். அது உங்களுக்காக கிடைக்கிறது. அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் பங்கு மதிப்பீட்டிற்கான தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் கொடுக்கப்பட்ட பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பகுப்பாய்வின் விளைவாக AdvanSix Inc. பங்கு மதிப்பீட்டிற்கான தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்படுகிறது. $23.84 இல் வாங்கும் ஆர்டரை திறக்கவும். நிறுவனம் மிகவும் உயர்ந்த மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டது. நிறுவனம் மதிப்பீட்டு அளவுகோல்களை பயன்படுத்தி மதிப்பிடப்பட்டது. அகிமின் குறியீடு. லாபம் 26.67 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு ஆகஸ்ட் 21 முதல் 1 வரை அமைக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால் ஜூன் 28, 2025 அன்று நடந்த வர்த்தகத்தின் முடிவுகளின் அடிப்படையில் ஒப்பந்தம் சுயாதீனமாக சரி செய்யப்பட்டது அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில் டிக்கர் PCT விற்க ஒரு சமநிலை ஆணையாக இருக்கும். இருப்பு பரிவர்த்தனை குறித்து வீடியோ இந்த சேனலில் ஏற்கனவே வெளியிடப்பட்டதாக இருக்கும். ஆர்டர்களில் ஒன்றை மூடினால் முக்கிய அல்லது சமநிலை எதிர்வரிசை கடைசி விலையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்காகவும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்காகவும் பொதுமக்களுக்கு மிக்க நன்றி. GURU.Markets.